பற்றி பார்க்க போகிறோம்னா, Singappenne Promo வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம ஆனந்தி வந்து அந்த தொட்டிக்குள்ள தண்ணி நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு, தவிக்க மாதிரியான ஒரு சீனும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆனந்தியோட அப்பா வந்து ஹாஸ்டலில் இருக்கும்போது நம்ம மித்ரா வந்து உண்மையை உடைச்சு உடைக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணை வந்து ஹாஸ்டலை விட்டு துரத்திட்டாங்க, உங்கள் பொண்ணு வந்து ஒரு தப்பான பொண்ணுங்கிற மாதிரி நம்ம ஆனந்திட்ட அப்பாட்ட வந்து சொல்லுதாங்க. அதுக்கு நம்ம ஆனந்தியோட ஃப்ரெண்டு வந்து இல்லை, ஆனந்தி தப்பான பொண்ணு கிடையாது, அன்னைக்கு நடந்ததே வேறங்கிற மாதிரி அன்னைக்கு நடந்த கதையை வந்து நம்ம அவங்க அப்பாட்ட எடுத்து சொல்லுவாங்கங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஆனந்தியோட அப்பாவோட மனநிலை எப்படி இருக்கும்னா, நம்ம பொண்ணு இவ்வளோ தியாகம் பண்ணி தான் இந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே போயிருக்காங்கிற ஒரு மனநிலைமைக்கு அவங்க வருவாங்கங்கிறத ஒரு கண்டிப்பாக 100% சொல்லலாங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா ஆனந்தி வந்து அந்த ஊரில் இருக்கும்போதே பல சாகசம் பண்ண பொண்ணுங்கிற அந்த மாதிரி பல நன்மை பண்ண பொண்ணுங்கிற அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். தான் பொண்ணு தப்பாக போக மாட்டாங்கிறத இன்னொரு ஆங்கிளில் அவர் யோசிப்பார். அப்போ தியாகம் பண்ணனால தான் இந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிடுவாருங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அன்போட அம்மா வந்து ஆனந்தியை தேடி அலைஞ்சதுனால நம்ம ஆனந்தி வந்து தொட்டிக்குள்ள ஒழிச்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த தண்ணி நிரம்ப போகுது. அதில் தத்தளிச்சிட்டு இருக்க மாதிரி ஆனந்தியை காட்டியிருக்காங்க. அது என்ன நடக்கும்னா, எப்போதும் போல சினிமா படத்தில் வர மாதிரியே தான் நம்ம ஆனந்தி தத்தளிக்கும் போது கண்டிப்பாக நம்ம ஹீரோ வந்து ஹீரோனா வேற யாரும் இல்லை, நம்ம அன்பு வந்து காப்பாற்றுவாருங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் அதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, அவர் மேலே அவங்க அம்மாவும் இருக்காங்க மாடியில். அவர் இப்போ போய் அதை தொட்டியை திறந்தா கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு தெரிய வருங்கிறத எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதனால் ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம ஆனந்தி தப்பிச்சாலும் இங்கோடி பார்த்தா அன்போட அம்மாட்ட மாட்டிக்கிடுவாங்க. அது எப்படி கொண்டு போகிறாங்கிறது தான் இந்த எபிசோடில் நமக்கு ஃபுல்லாகவே காட்ட போகிறாங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இன்னொரு பக்கம் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பிரச்சனை. ஒருவேளை இந்த தண்ணியில் தத்தளிச்சனால அந்த பிள்ளை அழிய வாய்ப்பு இருக்காங்கிறது தான் இதில் நடக்க போகிற ட்விஸ்டாகவே இருக்க போகுது. உண்மையில அன்பு இதை காப்பாற்ற போகிறாரா, அவங்க அம்மாவுக்காண்டி இல்லை தவிக்க விட போகிறாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு எதை பற்றியும் யோசிக்காமல் அன்பு வந்து நம்ம ஆனந்தி வந்து அந்த தொட்டிலேருந்து காப்பாற்றுவாருங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. கண்டிப்பாக அதான் நடக்க போகுதுங்கிறத நான் ஓப்பனாகவே நான் சொல்லுவேன். இன்னொன்று, அவங்க அம்மாவுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை கீழே போகாமல் ஏதோ சத்தம் கேட்க, ஏதோ கேஸ் சத்தம் கேட்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க மழுப்பி கீழே அனுப்பிட்டு நம்ம ஆனந்தி வந்து தொட்டிலேருந்து காப்பாற்ற அதிக வாய்ப்பு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விருப்பாக வர்றது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.